வாங்க இன்றைக்கி Pudukkottai special மூக்கு மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டங்களில் தான் இந்த மீன் வந்து அதிகமாக கிடைக்குது. அதனால புதுக்கோட்டைக்கார மக்களுக்கு தான் தெரியும் இதோட அருமை பெருமை எல்லாமே. மூக்கு நீளமாக இருக்கனால தான் இது மூக்கு மீனுங்கிறாங்க. ஆனால் புதுக்கோட்டையில் மட்டும் இல்லைங்க, சிங்கப்பூர்லேயும் இப்போ இந்த மீன் ரொம்பவே மலிவாக கிலோ பார்த்தீங்கன்னா $7 தான். அவ்வளோ ஒரு மலிவாக கிடைக்குது. ஏன்னா இதை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஸோ சூப்பராக இருக்கும் இந்த மீன் வந்து, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக பார்த்து வாங்கிக்கிங்க. கண்ணெல்லாம் நல்லா பளிச்சுட்டு இருக்கணும். பின் வயிற்று பகுதியில் மஞ்சளாக அமுங்கக்கூடாது, நல்லா கல் மாதிரி இருக்கணும். அப்போ தான் இது ஃப்ரெஷ்ஷான மீன் சொல்லுவாங்க. இதோட செதில்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உதிரக்கூடாது. நம்ம கை வச்சு பார்த்தா உதிரக்கூடாது. நல்லா பளபளன்னு சில்வர் கலரில் இருக்குதா. இந்த மீனை பார்த்தாவே வாங்காமல் வர மனசே வராதுங்க. அதுவும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் விட்டுட்டு வர மனசே வராது, வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து 1 லிட்டர் அளவுக்கு வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். அந்த 1 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா புளியோட அளவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். மீன் குழம்புலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையான மீன் குழம்பு எதுன்னு கேட்டால் அது நான் மூக்கு மீன் குழம்புக்கு தாங்க சொல்வேன். நம்பர் 1 பிளேஸ் வந்து மூக்கு மீன் குழம்புக்கு தான் நான் வந்து சொல்வேன். ஏன்னா இதில் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு அண்டா சோறு சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மீனை எப்பொழுதுமே நான் க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வரேன். இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி க்ளீன் பண்ணல. இந்த மாதிரி கத்தி வச்சு மேலே உள்ள செதில்களெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கங்க. இதில் ஒரு க்ளீனிங் கஷ்டம் அப்படி என்னன்னு சொன்னால் அதோட வயிற்று பகுதி தாங்க. வயிற்று பகுதியில் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து அதோட கழிவுகள் வந்து பச்சை கலரில் வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அந்த அப்படியே அப்படியே ஸ்கின்ல பிடிச்சிருக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான் ஒரு சின்ன கஷ்டம். அது கஷ்டம்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி சிசர் வச்சுட்டு அது வால் பகுதியெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நடுவில் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கட் பண்ணிங்க. வயிறு கொஞ்சம் நீளமாக இருக்கும். கட் பண்ணால் இந்த மாதிரி வந்து பச்சை கலரில் அதோட கழிவெல்லாம் வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கங்க. அது வந்து ரொம்ப போட்டு மீனில் போட்டு இது பண்ணாமல் பார்த்து எடுக்கணும். உள்ளே அந்த மாதிரி குடல்லாம் எடுத்துட்டு நம்ம டூத் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம வந்து தண்ணியில் ரன்னிங் வாட்டரில் வந்து தேய்ச்சி எடுத்தால் போதும். ரொம்ப போட்டு மீனை வந்து அப்படியே ரொம்ப நசுக்கி அந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணாமல் சாஃப்டாக க்ளீன் பண்ணுங்கள் போதும். ஏன்னா இந்த மாதிரி எதுக்கு நான் சொல்கிறேன் ரன்னிங் வாட்டரில் வந்து நம்ம கழுவுறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக வச்சு தேய்ச்சிங்கன்னா அதோடைய அந்த கருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீனுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அந்த மீனோட ஸ்கின் கலர் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ரன்னிங் வாட்டரை வச்சு ப்ரெஷ்ஷில் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது அதோட கருப்பெல்லாம் போய் அந்த மீனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையாகவே இருக்கும். அதுக்காக தான்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மீனை நான் வந்து சமைச்சு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு இப்போ எல்லாரும் இந்த மூக்கு மீன் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். $7 $9 தான் இங்கே வந்து சிங்கப்பூர்லேயே கிடைக்குது. ஸோ சில நேரம் சீசன் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவாகவும் கிடைக்கும். நல்லா இன்றைக்கி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த மீன் பார்த்தாவே எனக்கு வாங்காமல் வர மனசே வராதுங்க. அதனால் இந்த மீனை இன்றைக்கி வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாக இந்த வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். மூக்கு மீன் வாங்கிட்டு வந்து எப்பவும் சமைப்பேன், பட் டைம் இருக்காது எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா வெள வெளையேன்னு வந்து கழுவி எடுத்தாச்சு. ரொம்ப ஈஸியான வேலை தான் இது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம ரன்னிங் வாட்டரில் வச்சு நீங்கள் ப்ரஷ் வச்சு தேய்ச்சாவே சூப்பராக அந்த கருப்பெல்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துங்க. தலை வால் எப்பொழுதுமே நான் வந்து தலை வந்து குழம்புக்கு சேர்த்துக்குவேன். அந்த தலை குழம்புல போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படியே இந்த வால் பகுதி அப்படி நெட்டாக வச்சு வறுக்கிறதா இருந்தாலும் வறுத்துக்கலாம். அப்படியே நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாகவே இன்றைக்கி கட் பண்ணிட்டேன். ஒரு மீன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 துண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து உப்பு போட்டு கடைசியாக உப்பு போட்டு ஒரு தடவை நம்ம அலசிக்கலாம். இப்போ வந்து மீன் நிறையா இருக்கனால நம்ம சட்டியில் வச்சு நம்ம வந்து தேய்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் தலை வாலெல்லாம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு ரெண்டு பகுதியாக எடுத்து வச்சு நம்ம வந்து உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி உரசி நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாம். எங்கள் ஊர் குழம்பு மல்லித்தூள் வந்து அரைச்சி விற்கிறாங்க. அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கங்க. அவங்க ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு அரைச்சி கொடுப்பாங்க. ஒரு வழியாக எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். குழம்புக்கு தனியாகவும் வறுவலுக்கு தனியாகவும் பிரித்து வச்சுட்டு இப்போ வந்து பூண்டு நல்லா இடிச்சிட்டு பூண்டு வந்து நம்ம வறுவலுக்கு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா அந்த மாதிரி பேஸ்ட்டாக இடித்து வச்சுங்க. இப்போ மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகாய்த்தூள், காரம், இந்த மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரம் அதிகம் நல்லா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக லைட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு வந்து இது காரமான மிளகாய் அப்படின்னால 1.5 ஸ்பூன் 1.25 ஸ்பூன்ட்டு தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புளி ஊற்றுனதுக்கப்புறம் காரம்லாம் கம்மியாக தான் தெரியும், உப்பு எல்லாமே கம்மியாக தெரியும். திரும்ப ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது சேர்க்க வேண்டியது மிளகாய்த்தூள் மல்லித்தூள் சேர்க்கணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூளும் உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் நான் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து காரம் அதிகம், அது அதனால கம்மியாக நான் சேர்க்குறேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட 1 லிட்டர் வந்து நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு நம்ம கரைச்சிருக்க தண்ணி பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் இருக்கும். இப்போ அதுக்கான அளவுகள் தான் நம்ம சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து 2 பச்சை மிளகாய் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த 2 பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயில் சேர்த்து வதக்கியும் செய்யலாம், இல்லாட்டி நம்ம குழம்போட அப்படியே உடைச்சும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்கிறேன். சின்ன பிள்ளைங்க கூட இந்த குழம்பு வைக்கிற மாதிரி தான் நம்ம பொறுமையாக நான் சொல்லியிருக்கிறேன். சில பேர் வந்து வெங்காயத்தோட அளவு கூட கேட்குறாங்க. அதனால வெங்காயத்தை எனக்கு அளந்து மெஷர் பண்ணி காட்டுறேன். கிட்டத்தட்ட 150 கிராம் வந்து சின்ன வெங்காயம். இந்த 2 தக்காளியும் பார்த்தீங்கன்னா 200 கிராம் இருந்துச்சு. 5-6 பல்லு பூண்டு இந்த மாதிரி எடுத்து பொடியை கட் பண்ணிக்கங்க. 3-3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காயும் கொஞ்சமாக அரை ஸ்பூன் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இருந்தால் போதும். ரொம்ப தேங்காய் அதிகமாக அரைச்சி ஊற்றக்கூடாது, குழம்போட டேஸ்ட்டை மாத்திரம். கருவேப்பிலை, அப்புறம் தாளிக்க சோம்பு, கொஞ்சமாக சோம்பு, அப்புறமா வெந்தயம். இந்த மாதிரி வெந்தயம் எடுத்து இவ்வளோ தான் தாளிக்கிறதுக்கு, இவ்வளோ தாங்க, இவ்வளோ தான், சிம்பிள் தான் மீன் குழம்பு. இன்றைக்கி இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பக்குவமாக வைங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துங்க. மீன் குழம்பு அப்படின்னாவே நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் வெந்தயம் சேர்க்கணும். அப்போ தான் வெந்தயம் வந்து நல்லா பொரியும், அப்போ தான் குழம்பு நல்லா வாசம் வரும். வெந்தயத்தை இந்த மாதிரி கொஞ்சம், அது கொஞ்சம் பெரிய வெந்தயமாக இருக்குது, நல்லா இப்படி கசக்கிட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா பொரியும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் வெந்தயம் சேர்க்கணும். ஏன்னா அந்த மீன் குழம்புல வெந்தயம் வந்து பொரியாமல் போட்டால் எங்கள் வீட்டிலாம் திட்டு விழுகும். உங்கள் வீட்டில் திட்டு விழுகுமானுங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அது எண்ணெயில் போடும்போது அப்படி பொரிஞ்சு ஒரு வாசம் வரும் பாருங்க, அதுதான் அந்த குழம்புக்குள்ள சுவையே. அதனால அந்த வெந்தயம் பொரியணும். அந்த வெந்தயம் பொரியது மிகப்பெரிய சவால். எண்ணெய் சூடாகாமல் போட்டினாலும் வெந்தயம் வந்து பொரியாது, ரொம்ப சூடாகி போட்டினாலும் வெந்தயம் டக்குன்னு கருகிரும் பொரியாமல். அதனால கொஞ்சம் கரெக்டான அந்த ஸ்டேஜ் பார்த்து போட்டு நல்லா பொரிய விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து சீரகமும் சேர்ப்பாங்க. நான் வந்து சோம்பு எனக்கு பிடிச்சனால சோம்பே நான் வந்து சேர்த்துக்கிறேன். அந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து பூண்டும் சேர்த்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம வந்து கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இந்த மீன் குழம்புக்கு எல்லாமே நல்லா ப்ரௌனாக பொரிய விடுங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் தான் அந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பொரியணும், உடனே தக்காளி சேர்க்க வேணாம். இந்த மீன் குழம்புக்கு மட்டும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பார்த்தீங்களா, ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா தக்காளி. மீன் குழம்புக்கு எப்பொழுதுமே தக்காளியும் நிறைய சேர்க்கணுங்க, வெறும் புளி மட்டும் ஊற்றக்கூடாது. தக்காளி நிறையா இருந்தால் தான் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு போட்டு நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி அப்படியே லைட்டாக அங்கங்கே எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது தான் நம்ம வந்து கரைச்சி வச்ச மீன் குழம்பு தண்ணியை இப்போ இதில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் மற்ற மீன்களை சேர்க்க போகிறோம். இப்போ ரெண்டே ரெண்டு தலையை மட்டும் எடுத்து உள்ளே போடுவோம். அந்த மீனோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்குறதுக்காக அதில் 2 தலையை மட்டும் போடுவேன். எப்பொழுதும் போட்டுட்டு அது கொதிக்க விட்டோம்னா போதும். இது சின்ன மீனுங்கிறனால 2 தலை மட்டும் எக்ஸ்ட்ரா நம்ம போட்டுக்கலாம். போட்டு கொதிக்க வைங்க. கொதிச்சதுக்கப்புறமா மற்ற மீனை சேர்த்துக்கலாம். இது கூடவே இன்றைக்கி மாங்காய் வந்து நான் வந்து காட்ட மறந்துட்டேன். ஏன்னா மாங்காய் நான் சேர்க்க போகிறேன். அது மாங்காய் சேர்க்கனால புளி அந்த காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த இதே மெஷர்மெண்ட்டில் வந்து வச்சு பாருங்கள், மீன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து 2 மாங்காயும் நான் சேர்த்துக்கிறேன். கடைசியாக வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம், அவ்வளோதான்.
கொஞ்சம் அந்த காரம் இருக்கும்போது நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும்போது சரியாக இருக்கும். அதான் மீன் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணுமா? தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த காரமெல்லாம் நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் தேங்காய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் சோம்பும் சேர்த்து அரைச்சி ஊற்றி பாருங்கள், தேவ அமிர்தமாக இருக்கும். அப்படியே ஒரு அண்டா சோறு சாப்பிட்லாம் இந்த மூக்கு மீன் குழம்பு. கடைசியாக தேங்காய் கொஞ்சோண்டு அரைச்சி ஊற்றி கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிட்டேன். ஸோ சூப்பராக கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டுடலாம். அதுக்கப்புறம் மீனை வறுத்துக்கலாம். இந்த மூக்கு மீன் வந்து ரொம்ப மசாலா போட்டு வறுக்காதீங்க. இந்த மாதிரி மைல்டாக இருந்தால் தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த காஷ்மீர் சில்லிலாம் போட்டிங்கன்னா அதோட அந்த டேஸ்ட்டு மாறி போயிடும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் மூக்கு மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ரெசிபிஸ்லாம் வேணும்னா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.